வணக்கம். பழனி விநாயகா ஜோதிநிலையம் MP Aranganathan, Gajamugan astro TV சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதி நிலையம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று இறப்பை பற்றி ஒரு பதிவு. எந்தெந்த கிழமையில இறந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி ஒரு பதிவு போட்டுருவோம். இதுவரைக்கும் யாரும் சொல்லாத பதிவு. இனி நம்ம பதிவுகள் பட்டை கிளப்புற மாதிரி தான் இருக்கும். இறப்பை பற்றி நம்ம ஜோதிட விதிகள், சாஸ்திர விதிகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்துருவோம். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தங்கும் வியாழன் தன்னோடு மூன்று. ஒருத்தர் வியாழக்கிழமை இறந்து அன்னைக்கு நைட்டு அந்த பணத்தை வச்சு வெள்ளிக்கிழமை தூக்குற மாதிரி இருந்தால் அதுக்கு தான் தங்கும் வியாழன் தன்னோடு மூன்று. அப்போ வியாழக்கிழமை ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அந்த நைட்டு எடுக்கலைன்னா அந்த வியாழக்கிழமை இறந்த பிணம் தன்னோடு மூன்று. அப்போ தான் ஒன்று, தன்னோடு ரெண்டு கூட்டு போயிருமாமா. அதான் தங்கும் வியாழன் தன்னோடு மூன்று. இது சாஸ்திர விதி. கிராமங்களெல்லாம் அதிகமாக கடைபிடிப்பாங்க. வியாழக்கிழமை மண்டையை போட்டாச்சுன்னா அன்னைக்கு எடுத்துருவாங்க. ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற நவீன யுகத்தில் இருந்தால் அதுக்கு என்ன செய்யணும்? அப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு பிணத்தை வீட்டில் தங்க நேரிட்டால் மறுநாள் எடுப்பதாக இருந்தால் 2 கோழி குஞ்சுகளை பிணத்துடன் உயிரோடு போட்டு புதைக்க வேண்டும். அல்லது 2 கோழி குஞ்சுகளை பிணத்துடன் சேர்த்து எரித்து விட வேண்டும். இது சாஸ்திர விதி. தங்கும் வியாழன் தன்னோடு மூன்று. அப்ப இது சாஸ்திரத்தோட விதி, விதி விலக்கு இதுதான். அப்ப வியாழக்கிழமை ஆண் பெண் யார் இறந்தாலும் சரி, அவர்கள் பிணத்தை வியாழக்கிழமை இரவு வைக்க வேண்டியது இருந்தால், வெள்ளிக்கிழமை காலையில் எடுக்க வேண்டியது இருந்தால், அவர்கள் 2 கோழி குஞ்சுகளை அந்த பிணத்துடன் சேர்த்து பிதைக்க வேண்டும் அல்லது எரிக்க வேண்டும் என்பதை மறந்து இருந்து விடாதீர்கள். அப்ப தங்கும் வியாழன் தன்னோடு மூன்று என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வரைக்கும் இது உங்களுக்கு தெரியுமா?
அடியேன் இதே மாதிரி கருத்துக்களை நிறைய பதிவு செய்ய இருக்கிறேன். அப்ப தங்கும் வியாழன் தன்னோடு 3. அடுத்தது சனிப்பிணம் துணைப்பிணம் தேடும். எப்படி சனிப்பிணம் துணைப்பிணம் தேடும் அப்படின்னா, சனிக்கிழமை யார் இருந்தாலும், ஆண் பெண் யார் இருந்தாலும் ஒரு கோழி குஞ்ச அந்த பிணத்தோட போட்டு புதைச்சிடணும் அல்லது எரிச்சிடணும். மறந்தும் இருந்து விடாதீர்கள். இதெல்லாம் சாஸ்திர விதி மட்டுமல்ல, நம்ம அன்றாடம் கடைபிடிக்கக்கூடிய முக்கியமான விதிகள் இது. சனிப்பிணம் துணைப்பிணம் தேடும். அப்ப சனிக்கிழமை இறந்தா அவங்க துணைக்கு ஒரு ஆளை கூப்பிடுவாங்களாம். யார்? சொந்தக்காரங்க தான் கூப்பிடுவார், அந்நியாளர்கள் கூப்பிட போறதில்ல. நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய ரத்த சம்பந்த உறவுகளில் யாரோ ஒருத்தரை கூப்பிடுவாங்க. அப்போ அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறப்ப சனிப்பிணம் துணைப்பிணம் தேடும், அதை தவிர்க்கணும். அப்போ சனிக்கிழமை இறந்து அது வந்து நீங்கள் நைட்டு தங்க வைக்கணும் கிடையாது. சனிக்கிழமை இறந்தாவே கணக்கு தான். போனதில் வியாழக்கிழமை தங்கும் வியாழன் தன்னோடு 3. இது சனிப்பிணம் துணைப்பிணம் தேடும். அப்போ சனிக்கிழமை எப்போ இறந்தாலும் சரி, நீங்கள் எப்போ புதைச்சாலும் சரி, அன்னைக்கு ஒரு கோழி குஞ்சை அந்த பிணத்தோட போட்டு புதைக்கணும் அல்லது எரிக்கணும். மறந்தும் இருந்து விடாதீர்கள். அப்ப தங்கும் வியாழன் தன்னோடு 3 சொல்லியாச்சா? சனிப்பிணம் துணைப்பிணம் தேடும் சொல்லியாச்சா? அப்ப சனிக்கிழமை ஆண் பெண் யாராக இருந்தாலும் இறந்தால் அதற்கு ஒரு கோழி குஞ்சை போட்டு புதைச்சிடணும், எரிச்சிடணும். அப்ப இதனால என்ன ஆகும்னா அந்த தோஷம் விலகிரும். அதுக்கு தேவை ஒரு உயிர். ஏன் கோழி குஞ்சு போடுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் யோசிக்கணும். வேற என்ன, ஆடு மாடு இருக்குது, சிங்கம் புலி காண்டியெல்லாம் இருக்குது, ஏன் அதெல்லாம் போடுறதில்ல அப்படின்னா அந்த உயிர் பலிங்கிறது வந்து அது ஒன்று எடுக்கும். இப்போ கெடா போடலாம், அது கெடாங்கிறது வந்து அதிக செலவாகும், அது அதை வந்து பெரிய அளவு போட இது பண்ண முடியாது. அப்போ கோழி குஞ்சுங்கிறது கோழி குஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. கோழி வடக்கோழியெல்லாம் போட முடியாது, குஞ்சு கோழி இதை போட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதனால் என்னென்னா அந்த தோஷம் விலகிரும். அதுக்கு தேவை உயிர் பலி. அந்த உயிர் பலியை அந்த கோழி குஞ்சு ஏற்றுக்கும். ஏற்றுக்குச்சுனால் அவன் வந்து குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு பெரிய பாதிப்பு வராது. இது என்னுடைய அனுபவ விதிகளிலிருந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன், ஆராய்ச்சி செய்த விதிகளிலிருந்து நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். இது இன்றைய நடைமுறையிலும் இருக்குது, போன நடைமுறையிலும் இருக்குது. இதை கடைபிடியுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி இறந்தால் இதை சொல்லி அவங்கள காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.